தூத்துக்குடியில் இரண்டு NEET தேர்வு மையங்களில் வினாத்தாள் முற்றிலும் மாற்றி வழங்கப்பட்டதாக சர்ச்சை எழுந்திருக்கிறது. நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான NEET நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தேர்வு எழுதினர். இந்நிலையில் தூத்துக்குடியில் இரண்டு NEET தேர்வு மையங்களில் வினாத்தாள் முற்றிலும் மாறியிருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தூத்துக்குடியில் மூன்று மையங்களில் NEET தேர்வு நடைபெற்ற நிலையில் அழகர் பள்ளி மற்றும் கமலாவதி மேல்நிலை பள்ளி ஆகிய இரு மையங்களில் NEET வினாத்தாள் முற்றிலும் வேறாக இருந்ததாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வழக்கமாக NEET தேர்வுகளில் ஒரே மாதிரி வினாக்கள் அடங்கிய நான்கு வகையான வினாத்தாள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த இரு மையங்களிலும் வினாக்களே வேறாக இருந்தது தேர்வர்கள் மற்றும் பெற்றோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனோம். அங்க போகும்போது வந்து இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால நீங்க வந்து எஜுகேஷன் ஆபீசர், அதாவது கல்வி அலுவலரை தான் நீங்க பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்க அங்க போய் நெக்ஸ்ட் உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்க அங்க போய் கேட்கும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், இதுக்கும் எங்களுக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது, என்டிஏ வந்து டோட்டலாவே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க ஃபர்தரா மூவ் பண்றதா இருந்தா என்டிஏக்கு தான் நீங்க வந்து மெயிலோ லெட்டரோ எதுனாலும் ஃபர்தரா மூவ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு விடை இல்லாம எங்களை வந்து அனுப்பிட்டாங்க. இதுக்கு மேல எங்களுக்கு என்ன ஃபர்தரா மூவ் பண்ணணுமே தெரியல. பேரண்ட்ஸும் சரி, ஒரு வருஷமா இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு லாஸ்ட் ஒரு ரெண்டு சென்டருக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் இந்த நிலைமைங்கும் போது எங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு நாங்க நினைக்கிறோம்.
NEET தேர்வு வினாத்தாள் குளறுபடி குறித்து தேசிய தேர்வு முகமை உரிய விளக்கமளிக்க வேண்டும் என்று கல்வி ஆலோசகர் ஜெயபிரகாஷ் காந்தி வலியுறுத்தியுள்ளார்.
ஏன் இந்த மாதிரி குறைபாடு நடந்தது? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தா அது முன்னாடியே அறிவிச்சிருக்கணும், ப்ராப்பராக ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். அப்படி டிஃப்ரெண்ட் கொஸ்டின் பேப்பராக இருந்துச்சுன்னா எப்படி எவாலுவேட் பண்ணுவோம் அப்படிங்கிறது சில ரெகுலேஷன்ஸை வந்து கொஞ்சம் வெளி வெளித்தன்மையோட சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரே வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு வேணும். ஒன்னா கோர்ட்டு மூலமாக வரணும், இல்லை National Testing Agency has to give a proper explanation.